வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்கிற வினாத்தாள் வவுனியா தெற்கு வலய கல்வியத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் முதலாவது வினாவாக வந்த வரைவு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள். வினாத்தாளில் சில சில மாற்றங்கள் செஞ்சுருக்கிறேன். அந்த மாற்றத்தோட கடைசியாக அந்த வீடியோ எல்லாம் எல்லா வகுப்பு இந்த அந்த எல்லா வினாத்தாள்களும் விளங்கப்படுத்தப்பட்ட பிறகு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போடுவேன். அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு வினாத்தாள் வேணும் அப்படின்னு சொன்னால் பகுதி ஒன்று ஏ இந்த வீடியோவில் எப்போதுமே அப்படி தான் வீடியோ முழுமையாகின பிறகு தான் டிஸ்கிரிப்ஷன் கிளியர் பண்ணுவேன். அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு வீடியோ வேணும்னா முதலாவது வீடியோ பகுதி ஒன்று ஏ இந்த வீடியோவில் கட்டாயம் வினாத்தாள் இருக்கும். வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ, கட்டாயம் பிரயோஜனமாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், என்னுடைய யூடியூப் வழியில் மட்டும்தான் கல்வி கற்கின்ற மாணவனா, இல்லை என்னோடது நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை zoom கிளாஸில் கல்வி கற்கின்ற மாணவனா, அல்லது எனது பாடசாலை மாணவனா அப்படின்றத தெரிய தெளிவாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும் போது தான் நீங்கள் யார் யார் பார்க்குறீங்க, எந்தெந்த விதத்தில் என்னுடைய வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களோட நண்பர்களோட நீங்கள் இந்த வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளணும். சில மாணவர்களுக்கு இவ்வாறும் கல்வியை தொடரலாம் அப்படின்றது தெரியாமலே இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த விடயங்களை நீங்கள் உங்களோட நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளணும். பகிர்ந்து கொள்ளும் போது அவைகளுக்கும் zoom class தொடர்பான விவரத்தையும் நீங்கள் தெளிவுபடுத்துங்க. எனது இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்றதையும் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த zoom கிளாஸில் கலந்து கொள்கிற பிள்ளைகளுக்காக எடுக்கப்பட்ட வீடியோவை தான் யூடியூப் வழியாக மட்டும் கல்வி கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்களும் எனது zoom மூலமான வகுப்புகளில் இணைந்து கொள்ள விரும்பினால் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கட்டாயம் அது தொடர்பான கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம்.
முதலாவது கேள்வி, சார்பு y சமன் எக்ஸ் வர்க்கம் சய ஆறின் வரைவை வரைவதற்கு தயாரிக்கப்பட்ட ஒரு பூரணமற்ற பெருமான அட்டவணை கீழே தரப்பட்டுள்ளது. இந்த பூரணமன்ற பூரணமற்றதாக இருக்கிறதுக்கு இதில் ஒரு பெருமானம் தெரியாதான் அதுக்கான காரணம். எக்ஸ் ரெண்டாக இருக்கும்போது y இந்த பெருமானம் என்ன என்றதான் கேள்வி. முதலாவது கேள்வி. எக்ஸ் சமன் ரெண்டாகும் போது வையின் பெருமானத்தை காண்க. ரெண்டு விதமாக காணலாம். இது இருபடி சார்பாக இருந்தாலும் பரவலை பரவலைக்கு ஒரு சமச்சீர் அச்சு இருக்கும். சமச்சீர் அச்சு சென்டர் பண்ணி வைந்த பெருமானங்கள் சமனாக இருக்கும். சமச்சீர் தன்மையை கருத்தில் கொண்டா இங்கே மூன்று, இங்கே மூன்று இருக்குது, இங்கே மறை ரெண்டு. அப்போ இதில் கட்டாயம் என்னவா இருந்திருக்கணும்? மறை ரெண்டு தான் இருந்திருக்கணும். நேரடியாக நீங்கள் இந்த விடையை சமர்ப்பிக்கலாம். வினா வினாத்தாளில் முதலாவது வினாவில் ரோமல்லக்கம் ஒன்று நேரடியாக மறை ரெண்டு அப்படின்னு போடலாம். இல்லை அட்டவணையை கீறி மினக்கட்டு கொண்டிருக்கே இல்லையா? இல்லையண்டா என்ன செய்யலாம்டா, அங்கே பிரதியிட்டும் காட்டலாம். என்னென்று பிரதியிட்டும் காட்டலாம்? சார்ந்த சமன்பாடு y சமன் எக்ஸ் வர்க்கம் சய ஆறு சார்பு இந்த சமன்பாடு. நாங்கள் இப்போ பிரதியிட போகிறது என்ன? எக்ஸுக்கு பதிலாக நாங்கள் இந்த முறை பெரிய பிரதியிட போகிற பெருமானம் ரெண்டு. ரெண்டை பிரதியிடும் போது ரெண்டின் வர்க்கம் சய ஆறு, ரெண்டின் வர்க்கம் நாலு. நாலுலேருந்து நாங்கள் ஆறை கழிக்க இயலாது. திசை கொண்ட எண் சேர்த்தலாக பார்த்தா நேர் நாலும் மறை ஆறும் ரெண்டு பேரும் வேறு வேறு குறி சேர்க்கும் போது கழிபடும், கழிபட்டா ரெண்டு, பெரிய வெட்ட குறி விடைக்கு வரும் மறை ரெண்டு. சரி, ஓகே. நாங்கள் இப்போ ரெண்டாவது கட்டம் உங்களுக்கு வழக்கமாக தெரியும், வரைவை கீற சொல்லுவாங்க. வரைவு கீற போகிறோம். வரைவு கீற போகிறோம்னா எக்ஸ் அச்சு வழியேயும் ஒய் அச்சு வழியேயும் சத் பத்து சிறுபிரிவுகளினால் ஓர் அலகு வகை குறிக்குமாறு வரைவுத்தாளில் மேற்குறித்த சார்பின் வரைவை வரைக. அதாவது பத்து சிறுபிரிவுகள் என்று இப்போ நான் வச்சுக்க வரைவுத்தாள் ஒரு ஒரு வரைவு ஒரு பெட்டி வந்து ஒரு பெட்டி பத்தா பிரிவட்டிருக்கு. உண்மையான வரைவுத்தாள் நீங்கள் கடைகளில் வாங்கும்போது உங்களுக்கு அந்த ஃபைனல் எக்ஸாமுக்கு கிடைக்கிற வரைவுத்தாள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. அது எப்படி இருக்குமெண்டா ஒரு பெரிய பெட்டி அஞ்சு சிறு பிரிவுகளாகத்தான் பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை மெயின் பண்ணித்தான் இந்த கேள்வி சொல்லப்படுது. பத்து சிறு பிரிவுகளை ஓரலகாக என்றால் ரெண்டு பெட்டி, ரெண்டு பெரிய பெட்டி ஓரலகாக இருக்கும். ரெண்டு பெரிய பெட்டின்னு நான் சொல்கிறதுடா இதுக்கும் இதுக்கும் இடையில இருக்கிறது ஒரு பெட்டி. ஸோ ரெண்டு பெரிய பெட்டி ஓரலகாக நாங்கள் எடுக்க போகிறோம்டா எங்களுக்கு வைந்த வையச்சக்கிறதுக்கு எக்ஸ்ஹெச்சை பார்ப்போம். எக்ஸ்ஹெச் இந்த பெருமானம் இங்கால மூன்று இங்கால மூன்று. ஸோ நாங்கள் வையச்சை நாங்கள் நடுவாகவே கீறலாம். வையச்சு சரியாக சென்டராக கீறலாம். என்னடா வையச்சு தான் எக்ஸ்ஹெச்சை பிரிக்கும். எக்ஸ்ஹெச் சரி சமனாக ரெண்டாக பிரியும். எக்ஸ்ஹெச்சை கீறணும்னா வையந்த பெருமானங்களை பார்க்கணும். வையந்த பெருமானங்கள் ஆகலும் கூடின பெருமானம் நேர் மூன்று, ஆகலும் குறைந்த பெருமானம் மறை ஆறு. வையில மறை திசையில் ஆறு பேர் வேணும், நேர் திசையில் மூன்று பேர். ஸோ என்னுடைய எக்ஸ் அச்சு கொஞ்சம் மேலேயா இருக்கிறது நல்லம். என்ன அதுக்காண்டி இதெல்லாம் மண்ணி அளந்து பார்த்து மினக்கட்டு கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட ஆள்கூற்றுத்தளம் தாராளமாக போதுமானதாக இருக்கும். அப்போ நீங்கள் எக்கச்சக்கமான நேரத்தை வீணாக்கக்கூடாது. அச்சுக்களுக்கு பேர் போடு, எக்ஸ் அச்சு ஒய் அச்சு. அடுத்தது உற்பத்தி குறி. ரெண்டு பட்டிக்கு ஒரு அலகு கொண்டு போ. ஒன்று ரெண்டு மூன்று. மூன்று காண மூன்று தான் அங்கே இருந்தது. மறை ஒன்று, ரெண்டு பட்டிக்கு ஒரு அலகு. இதில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கண்டுபிடிக்கிறது எனக்கு. இது வந்து மறை மூன்று. வையச்சிந்த பெருமானம் சரியாக ரெண்டு பட்டிக்கு ஒரு அலகு ஒன்று, மூன்று காண தான் இருந்தது, அதுவும் ரெண்டு மூன்று. வையச்சிந்த மறைப்பக்கம் இதில் தான் கொஞ்சம் கூடுதலான பிள்ளைகள் பிளவுறதை நான் பார்த்துருக்கிறேன். என்ன செய்ய மாட்டா கொஞ்சம் கீழே எடுக்கணும் மாதிரி தோணும். ஏன்னா பூஜ்ஜியம் கொஞ்சம் கீழே இருக்கிறதுனாடி அந்த ஒரு ஃபீல் வரும். ஆனால் அது பூஜ்ஜியம் கீழே வர்றதுக்கான காரணம் சரியாக போட முடியாதுன்னு தான் அந்த மூளைகளை போட்டிருக்கேன். மறை ஒன்று, மறை ரெண்டு, மறை மூன்று, மறை நாலு, மறை அஞ்சு, மறை ஆறு. ரைட், இப்போ புள்ளிகளை குறிப்போம். எக்ஸ் இந்த ஒவ்வொரு பெருமானங்களுக்கும் y இந்த பெருமானம். எக்ஸ் வந்து மறை மூன்றாக இருக்கும்போது y இந்த பெருமானம் நேர் மூன்று. புள்ளி குறிக்கிறதுக்கு மொத்தம் மூன்று வழி இருக்குது. புள்ளி என்றது உண்மையாக கண்ணுக்கே தெரியாது. மிக கூரிய ஆயுதத்தால் மெல்லமாக வச்சா கூட அதை ஜூம் பண்ணி பார்த்தா கொஞ்சம் பெருசாக தெரியும். அதிலே புள்ளி இருக்குது அப்படின்றதுக்கு உரம் இந்த இடத்துல புள்ளி ஒன்று இருக்குது அப்படின்றதுக்கு உரம் வட்டம் போட்டு காட்டலாம். இல்லையண்டா புள்ளடி இட்டு காட்டலாம். பாயிண்ட் இந்த இடத்துல ஒரு புள்ளடியில் அந்த பாயிண்ட் இருக்குது அப்படின்னு புள்ளி புள்ளடி போட்டு காட்டலாம். இல்லை கொஞ்சம் புத்தகத்தில் கொஞ்சம் நல்ல டாக்காக பொட்டு வச்ச மாதிரி இருக்குது. உண்மையாக பொட்டு வச்ச மாதிரி இருக்கக்கூடாது. இதுதான் சரியானது. நீங்கள் இந்த மூன்றில் எதுவும் பின்பற்றலாம். இதில் அது போல இது சரி என்றது அதில் ஆர்கியூமெண்ட் வேண்டாம். இது மூன்றுமே சரி, அதனாடி நீங்கள் எதையும் பின்பற்றலாம். எக்ஸ் வந்து சயரண்டாக இருக்கும்போது y இந்த பெருமானம் சயரண்டு, சயரண்டுக்கு சயரண்டு. எக்ஸ் வந்து சய ஒண்டா இருக்கும்போது y இந்த பெருமானம் சய அஞ்சு. எக்ஸ் இந்த வருமானம் பூஜ்ஜியமாக இருக்கும்போது ஆறு, மறை ஆறு. அப்படியே சமச்சீர் தன்மை நாங்கள் அப்படியே போட்டு கொண்டு போகலாம். அங்கே பார்க்காம போட்டு கொண்டு போகிறேன். ஆனால் அதுக்கு பார்த்து பார்த்து நீங்கள் போடுறது நல்லமா. எக்ஸ் வந்து ரெண்டாக இருக்கும்போது சை ரெண்டு, எக்ஸ் வந்து மூண்டாக இருக்கும்போது நேர் மூன்று. இப்போ எங்களுக்கு பிரச்சனை என்ன, இந்த வரவலை நாங்கள் கீறணுமெண்டா இது ஒரு பரவலை சீராக வளைந்திருக்கும். ஒரு ஈக்க வச்சு நாங்கள் வளைச்ச மாதிரி ஒரு சீரான வளைத்தன்மை உடைய ஒரு பொருளை வளைச்ச மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் முறிகோடை வச்சு கீற இயலாது, அடிமட்டத்தை வச்சு உண்மையாக இது கீற இயலாது. ஸோ நாங்கள் இந்த பரவலையை கீறதுக்கான சின்ன டெக்னிக் என்னென்னா, இந்த திரும்பல் புள்ளியில் ஒரு சின்ன கோடு, அது முறியாது. இப்போ நீங்கள் ஒரு சீரான ஒரு ஈக்கு எடுத்து நீங்கள் அப்படி வளைச்சு நிலத்தில் வச்சிங்கன்னா நிலத்தில் ஒரு சின்ன பகுதி முட்டும், சின்ன பகுதி முட்டும், கூரா குத்தி கொண்டிருக்காது. முறிஞ்சா தான் கூரா குத்தி கொண்டிருக்கும். அந்த சின்ன பகுதியை கீறி இதை டெவலப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இந்த பரவலை கீறுறதுக்கு ஈஸியாக இருக்கும். குட்டியாக ஒரு கோடு கீறிட்டு இந்த இடத்துல ஒரு குட்டியாக ஒரு கோடு கீறிட்டு இதுலேருந்து இதை டெவலப் பண்ணியேன்டா உனக்கு அந்த நீ திரும்ப திரும்ப அழிச்சு கீறுற அந்த வேலை வந்து வராதுடா. நீங்கள் ட்ரை பண்ணி பார். நான் பொய் சொல்ல மாட்டேன் சார். சார் உங்களை பொய் சொல்லி தப்பான வழியில் கைட் பண்ண வேண்டிய தேவை எனக்கு இல்லை. நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க, உங்களால் இயலும். இப்போ நான் இதை இதை என்னத்தில் வச்சுக்கிறேன், இதில் வச்சுக்கிறம்போது கொஞ்சம் கொஞ்சம் பிழைக்கும், உங்களுக்கு அந்த பிழைகள் வந்து வராது. நான் கீறி எடுத்துட்டேன், நீங்களும் கீறி எடுத்துட்டீங்களா?
Right, okay. நான் இதில் சோத்த பெண்ணியால் கீறிக்கேன். என்னென்னா சோத்த கலரில் கீறினா தான் அந்த வரைவு தன்னை கொஞ்சம் ஜொலிப்பாக தெரியுமென்ற கூறம் சோப்பாக கீறிக்கேன். நீங்கள் வந்து சோப்பு பயன்படுத்த இயலாது, பென்சில் மட்டும், வரைவுத்தாள் முழுக்க முழுக்க பென்சில். ரைட். இப்போ எங்கள் ரெண்டாவது கேள்விக்கு ஆன்சர் ஷீட்டில் என்ன விட கொடுக்க போகிறோம்டா, வரைவுத்தாளில் என்று போடுங்க. போடாட்டியும் வரைவுத்தாள் செக் பண்ணப்படும், நீங்கள் யோசிக்க தேவையில்லை. வரைவுத்தாளில் என்று போட்டுக்கொள்ளுங்க. மூன்றாவது கேள்வி இனி வரைவை பயன்படுத்தியான கேள்வி. இதில் கொஞ்சம் சமநிலை தந்துட்டு இப்போ நாங்கள் பார்த்துருக்கோம் தரம் பத்தில் படிக்கும்போது சார்பு நேராக குறையும், மறையாக குறையும், நேராக அதிகரிக்கும், மறையாக அதிகரிக்கும் என்று நாளாக பிரிச்சிருக்கோம். ஆனால் இப்போ வர்ற ஃபைனல் பேப்பரில் பார்த்தீங்கன்னா அது வர்றது கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. வைக்கு ஒரு வீச்சு தந்து எக்ஸ் அந்த நேரத்தில் எப்படி இருக்குது என்ற மாதிரி கேட்கலாம். இல்லை வை வைக்கு ஒரு வீச்சு தந்து அதே நேரம் அதிகரிக்கிறதுமாக இருக்கிற சார்பு அதிகரிப்ப சார்புண்டா வை வை அதிகரிக்கிறதுமாக இருக்கின்ற எக்ஸ் இந்த வீச்சு என்னன்ற மாதிரி எல்லாம் இப்போ இருக்கிற கேள்விகள் வருது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் போகணுமெண்டா இங்கே ஒரு ரேஞ்ச் தந்திருக்கு, வைக்கு ஒரு வீச்சு தந்திருக்கு. வை இந்த பெருமானம் ச ரெண்டை விட நேர் ரெண்டை விட சின்னனாக அல்லது சமனாக உள்ள எக்ஸின் பெருமான வீச்சை நாங்கள் சொல்லணும். எக்ஸ் எப்படி இருக்கும்போது வை இந்த மாதிரி இருக்கு. இதில் ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் தான் தந்திருக்கு. சில கணக்குகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நிபந்தனை சேர்ந்துருக்கு. முப்பது வர்ற கணக்குகளில் ரெண்டு நிபந்தனை சேர்ந்திருக்கும். வை சிறிது அல்லது சமன் ரெண்டும் அதிகரிப்பதுமாக உள்ள எக்ஸின் பெருமான வீச்சுண்டா இன்னும் ஒரு வேலை இருக்கும். முதல்ல இந்த இந்த நிபந்தனையை நாங்கள் ஒருக்கா பார்ப்போம். என்னவா, வை இந்த பெருமானம் ரெண்டை விட சின்னனாக, இது வாசிக்க தெரியும் பிள்ளைகள், வை சின்ன வையை நோக்கி கூறு இருக்குன்னா வையிந்த பெருமானம் ரெண்டை விட சின்னனாக அல்லது சமனாக இருக்க. அப்போ நாங்கள் ஒன்று செய்வோம், வை சமன் ரெண்டண்ட கோடையே கீறுவோம். இந்த வரைவில் வை சமன் ரெண்டண்ட கோடை கீறு. சார் வரைவில் நாங்கள் தேவையான தேவைப்படுற கோடுகளை கீறலாமா? தாராளமாக கீறலாம். வரைவு உனக்கானது, நீ கணக்கு செய்கிறதுக்காக கீறிக்க. ஸோ அதை பற்றி நீ யோசிக்க தேவையில்லை, தாராளமாக கீறலாம். இதுதான் வை சமன் ரெண்டண்ட கோடு. அதாவது வைந்த பெருமானம் இதுக்கு கீழே இருக்கிற எந்த ஒரு புள்ளியிலையும் வைந்த பெருமானம் ரெண்டை விட குறைவு, இதுக்கு மேலே இருக்கிற எந்த ஒரு புள்ளியிலையும் வைந்த பெருமானம் ரெண்டை விட கூட. இந்த சரியா இந்த இடத்துல வைந்த பெருமானம் ரெண்டு. இந்த குறித்த கோட்டில் இருக்கிற எந்த ஒரு புள்ளியிலையும் வை ஆள் கூர்ந்த பெருமானம் ரெண்டு. இந்த இடத்துல இந்த கோட்டில் எங்கே எந்த ஒரு புள்ளி எடுத்தாலும் வை ஆள் கூர்ந்த பெருமானம் ரெண்டு. அதுக்கு கீழே இருக்கிற எந்த ஒரு புள்ளி எடுத்தாலும் வையால் கூர்ந்த பெருமானம் ரெண்டை விட குறைவு. மேலே இருக்கிற புள்ளிகள் எடுத்தால் வையால் கூர்ந்த பெருமானம் ரெண்டை விட கூட. ஸோ இவர் கேட்டது வைந்த பெருமானம் ரெண்டு அல்லது ரெண்டை விட குறைவாக இருக்கிற. முதல் அப்படி இருக்கிற வரைவு இந்த பகுதியை படி இங்கே இருக்கிறோம். இதில் வைந்த பெருமானம் மூன்று, இப்படியே குறைஞ்சு குறைஞ்சு கொண்டு வர்றோம். இதில் வைந்த பெருமானம் ரெண்டு. இதுக்கு கீழே இருக்கிற எந்த ஒரு புள்ளியிலையும் நீங்கள் இப்படி கொடுக்கிற வேண்டிய தேவை இருக்காது, நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்காண்டி கீறேன். இதுக்கு கீழே இருக்கிற எந்த ஒரு புள்ளியிலையும் வைந்த பெருமானம் ரெண்டை விட குறைவு. வரைவில் இந்த இந்த குறித்த ரேஞ்சுக்குள்ள வரைவு பயணிக்கிற சந்தர்ப்பத்தில் வைந்த பெருமானம் ரெண்டை விட குறைவு. சரி, இந்த ரேஞ்சில் இந்த வரைவை நுப்பாட்டின எக்ஸ்ஆர் அப்படின்றத தேடணும். இந்த இடத்துல துவங்குது. ஸோ இந்த இடத்துல இந்த இடத்துல எக்ஸ் இந்த பெருமானத்தை நீ இந்த வரைவில் எக்ஸ் எக்ஸ் அச்சை நோக்கி அந்த கோடை கீறுறதன் மூலம் பிடிக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து முடியுது, இந்த இடத்துல எக்ஸ் இந்த பெருமானத்தை இப்படி இந்த கோட்டை கீறுவதன் மூலம் பிடிக்கணும். அதாவது நான் நினைக்கிறேன் மறை ரெண்டு தசம் எட்டுல இருந்து நேர் ரெண்டு தசம் எட்டு வரைக்கும் எக்ஸ் பயணிக்கின்ற போது வைந்த பெருமானம் ரெண்டை விட குறைவாக இருக்கு. ஸோ அந்த ரேஞ்சை நாங்கள் எழுதணும். அதுக்கு முன்னுக்கு மேலே இருக்கிறதே ஒருக்கா எழுதினா உங்களுக்கு அது தெளிவாக புரியும். y சிறிது அல்லது சமன் இரண்டு ஆக உள்ள எக்ஸின் பெருமான வீச்சு, y ரெண்டாக இருக்கிற எக்ஸின் பெருமானம் மறை ரெண்டு தசம் எட்டு இல்லாட்டி ரெண்டு தசம் ஏழு போட்டாலும் சரி போடலாம் பிள்ளையர். மறை ரெண்டு தசம் எட்டுக்கும் நேர் ரெண்டு தசம் எட்டுக்கும் இடையில எக்ஸ் இருக்கின்ற போது வைந்த பெருமானம் ரெண்டை விட குறைவாக இருக்கு. ஆனால் நாங்கள் கவனிக்கணும், இங்கே சமன் வருமான்ற கேள்வி கட்டாயம் கேட்கணும். இங்கே சமன் வரணுமெண்டா எக்ஸுக்கு மறை ரெண்டு தசம் எட்டு இருந்தால் என்னுடைய வரைவின்படி எக்ஸ் இந்த பெருமானம் மறை ரெண்டு தசம் எட்டாக இருக்கும்போது வை இந்த பெருமானம் நேர் ரெண்டு ரெண்டுக்கு அளவு இருக்குது, இங்கே சமன் போட்டிருக்கு. ஸோ அதே ரேஞ்ச் இங்கேயும் சமனும் வரும். இப்போ எங்களுக்கு இந்த கணக்கு ஈஸியாக போயிட்டு இதோடு என்ன ஒரு நிபந்தனை தந்தால் நாங்கள் இன்னும் கூடுதலாக யோசிக்க வேண்டியும் இருக்கும். அதாவது அதிகரிப்பதுமாக உள்ளண்டா இந்த துண்டு மட்டும்தான், இல்லை குறைவடைவதுமாக உள்ளண்டா இதுலேருந்து இது வரைக்கும் தான். ஸோ அந்த ரேஞ்ச் வந்து மறை ரெண்டு தசம் எட்டுலேருந்து பூஜ்ஜியம் வரைக்கும் தான் வந்திருக்கும், குறைவடைவதுமாக அப்படின்ற நிபந்தனையும் போட்டிருந்தேன். ஆனால் கேட்கப்பட்ட கேள்விக்கு இதுதான் விட. நாலாவது வினா, சமன்பாடு எக்ஸ் வர்க்கம் சய ஆறு சமன் பூஜ்ஜியம் என்ற இருபடி சமன்பாடு. இதில் அப்படி ஒன்றும் சொல்லல, இன் இரு மூலங்களையும் தருகண்டா இது ஒரு இருபடி சமன்பாடு. இது மேலே நாங்கள் கண்டிருக்கிறது சார்பின் சமன்பாடு, அது சமன்பாடு இல்லை, அது சார்பு. எக்ஸுக்கு பெருமானம் மாற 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 வைக்கான பெருமானம் மாறிக்கொண்டிருக்கும். பட் அங்கே இங்கே அது இல்லை, எக்ஸுக்கு ஒரு நிரந்தரமான பெருமானம் தான். எக்ஸுக்கு ஏதோ ஒரு பெருமானம் போடும்போது வை பூஜ்ஜியமாகணும், வை இல்லை அங்கால பக்கம் பூஜ்ஜியம் பெறணும். அதை இந்த சமன்பாடை வச்சு காண போகிறோம்டா இவருக்கும் அவருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கணும். அப்படியே கட்டு அப்படியே தெரிகிற மாதிரியே தொடர்பு இருக்குது. எங்கள்கிட்ட இருக்கிற சார்பின் சமன்பாடு y சமன் எக்ஸ் வர்க்கம் சய ஆறு, இவர் தந்த இருபடி சமன்பாடு எக்ஸ் வர்க்கம் சய ஆறு சமன் பூஜ்ஜியம். இது உங்களுக்கு இந்த விளக்கத்துக்காண்டி கொடுக்குறேன் பிள்ளைகள், இது நீங்கள் விளக்கமெல்லாம் கொடுக்க தேவையில்லை, நேரடியாக விட கொடுத்தாலே புள்ளி சரி. நான் உங்களுக்கு இந்த விளக்கத்துக்காண்டி கொடுக்குறேன். இந்த எக்ஸ் வர்க்கம் சய ஆறை பூஜ்ஜியமாக்குற எக்ஸை தான் தேடி போகிறீங்க. எக்ஸ் இந்த எந்த ஒரு நிறை எண்ணுக்கும் எக்ஸ் வர்க்கம் சய ஆறு பூஜ்ஜியம் ஆகாது. எக்ஸ் வர்க்கம் சய ஆறு எக்ஸ் இந்த எந்த ஒரு நிறை எண்ணுக்கும் பூஜ்ஜியம் ஆகாது. ஏன்னா எங்களோட அட்டவணையை பாருங்க, எக்ஸுக்கு நாங்கள் எத்தனை பெருமானம் பிரதிட்டு இருக்கோம், எப்போவாது வையுக்கு பூஜ்ஜியம் வந்திருக்கா? இல்லை. ஆனால் இதை நாங்கள் செய்கிறதுக்கு வரைவை வந்து பயன்படுத்த போகிறோம். எப்படி வரைவை பயன்படுத்த போகிறோம்டா, எங்களுடைய இருபடி சார்பில் இருக்கிற சமன்பாடும் அதே கோவை தான். ஸோ இந்த கோவையை பூஜ்ஜியமாக்குற எக்ஸ் கட்டாயம் இந்த கோவையையும் பூஜ்ஜியமாகும். ஸோ வை பூஜ்ஜியமாகிற இடத்துல எக்ஸ் என்னன்றதை தேடினோம்டா அதுதான் இந்த கோவையை பூஜ்ஜியமாக்கக்கூடியாள். என்ன இந்த கோவையை பூஜ்ஜியமாக்குறாள், வையை பூஜ்ஜியமாக்கிடுவார். வையை பூஜ்ஜியம் எங்கே என்றா வரைவில் போய் நினைப்பார். இந்த இடத்துல வை வந்து பூஜ்ஜியம், இந்த இடத்துல இங்கே எக்ஸ் எச் இடைப்பட்டது பார்த்தியா, இந்த இடத்துல வை வந்து பூஜ்ஜியம். அந்த இடத்துல எக்ஸ் இந்த பெருமானம் என்னன்னு பார்த்தா எனக்கு வருது பிள்ளைகள், சிலருக்கு கொஞ்சம் மாறுபட்டிருக்கலாம். மறை ரெண்டு தசம் அஞ்சு எனக்கு வருது, சிலருக்கு கொஞ்சம் மாறுபட்டிருக்கலாம். இதுதான் விட வரும் என்று நானும் சொல்லல, எனக்கு மறை ரெண்டு தசம் அஞ்சு வருது. அதே மாதிரி இந்த இடத்துலையும் வை இந்த பெருமானம் பூஜ்ஜியம், அந்த இடத்துல எக்ஸ் இந்த பெருமானம் நேர் ரெண்டு தசம் அஞ்சு வருது. ஆகவே இதுலேருந்து என்ன சொல்ல போறேன்னா, இந்த வையை பூஜ்ஜியமாக்கினால் இந்த கோவையை கிட்டத்தட்ட பூஜ்ஜியமாக்குவார். அதுதான் மூலம் எக்ஸ் சமன் மறை ரெண்டு தசம் அஞ்சு அல்லது மூலம் இருபடி சார்பு தீர்வு போது ரெண்டில் ஒன்றுன்ற மாதிரி நான் அல்லது போடுறேன். எக்ஸ் சமன் நேர் ரெண்டு தசம் அஞ்சு, இங்கே அல்லது போடணுமெண்டு இல்லை, கம போட்டாலும் சரி. ஏன் நீங்கள் இந்த விடையை இந்த மாதிரி நேரடியாக மறை ரெண்டு தசம் அஞ்சு கம நேர் ரெண்டு தசம் அஞ்சுன்னு கொடுத்தாலே முழுமையான புள்ளி வரும். ஆனால் பிரெக்கெட்டை போட்டு விட்டீங்களா புள்ளை, பிரெக்கெட்டை போட்டால் என்ன அர்த்தம்? ஆள்கூறு என்ற அர்த்தம். இது இல்லை, ஆள்கூறு கிடையாது, இது மூலங்கள். மூலங்கள் என்றால் தீர்வு. ரைட். வினாயிலக்கம் அஞ்சு, இந்த வரைவை வச்சுக்கொண்டு வர்க்க மூலம் ஆறின் பெருமானத்தை முதலாம் தசமதானத்துக்கு வரைவை வச்சுக்கொண்டு முதலாம் தசமதானத்துக்கு தான் காணலாம். அதுவும் மிக துல்லியமானது என்று இல்லை. எப்படி நாங்கள் இதை முதலாம் தசமதானத்துக்கு காணலாம்னா, ஒன்று இந்த தீர்வை பயன்படுத்தலாம். இந்த இருபடி சமன்பாடை தரம் பதினொன்றில் நாங்கள் வந்து வர்க்க பூர்த்தி முறை அப்படி வந்து இருபடி சமன்பாடு தீர்க்கிறதுக்கு புதுசாக ஒரு முறை படிக்கிறதுக்கு இருக்கிறோம். ஸோ அந்த முறையை ரை பண்ணினால், அதாவது இந்த இருபடி சமன்பாடு சொல்கிறேன் பிள்ளைகளா, எக்ஸ் வினா இலக்கம் அஞ்சு, எக்ஸ் வர்க்கம் சய ஆறு சமன் பூஜ்ஜியம் என்ற இருபடி சமன்பாட்டை நாங்கள் தீர்க்கிறதுக்கு ஒன்று தரம் பத்தில் படிச்சிருக்கோம். ஒரு இருபடி சமன்பாடை தீர்க்கிறதுக்கு தரம் பத்தில் படித்த முறை ரெண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனானா ரெண்டில் ஒரு காரணி பூஜ்ஜியம் என்ற ஒரு வெளிப்பட உண்மை. ஆனால் இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, இதை காரணிகளின் பெருக்கமாக எழுத இயலா. எழுத இயலுமென்னா நாங்கள் ஏன் இங்கே வரைவை பயன்படுத்தி தீர்க்க வாரோம், எழுத இயலாது. சரி, இதை வேறு என்ன மாதிரி தீர்க்கலாமெண்டா வர்க்கபூர்த்தி முறை என்ற ஒரு இருக்குது. இந்த சய ஆறு அங்கே அனுப்புறது, சய ஆறு அங்கே அனுப்புகிறேன், எக்ஸ் வர்க்கம் சமன் ஆறு, வர்க்கத்தை அங்கே அனுப்புறது, வர்க்க எக்ஸ் சமன் வர்க்க மூலம் ஆறு என்று வரும். ஆனால் ஒரு சின்ன சிக்கல், இதில் வர்க்க மூலம் அங்கால போகும்போது வர்க்க மூலம் ஆறு என்று வர்றதோட ப்ளஸ் ஓர் மைனஸையும் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். அதாவது எக்ஸ் இந்த பெருமானம் நேர் வர்க்க மூலம் ஆறாக இருக்கும் போதும் இந்த இருபடி சமன்பாடு பூஜ்ஜியமாகுது, மறை வர்க்க மூலம் ஆறாகும் போதும் இருபடி சமன்பாடு பூஜ்ஜியமாகுது. வரைவு சொல்லுது ரெண்டு தசம் அஞ்சா இருக்கும் போதும் பூஜ்ஜியமாகும் என்று சொல்லுது, நேர் ரெண்டு தசம் அஞ்சா இருக்கும் போதும் பூஜ்ஜியம் ஆகும்னு சொல்லுது. இது சேடில் இருக்கிற தீர்வு, இது முதலாம் அண்ணளவு பெருமானத்தில் இருக்கிற தீர்வு. ஸோ இது ரெண்டும் ஒன்று தான். எங்களுக்கு என்ன, இது ப்ளஸ்ஸோ மைனஸ் ரெண்டு தசம் அஞ்சு, இது ப்ளஸ்ஸோ மைனஸ் வர்க்கமூலம் ஆறு. ஆகவே இதிலேருந்து நான் சொல்ல போகிறேன், இந்த தீர்வை தந்த சேடுல வடிவத்தில் இருக்கிறதும் சரி, தசம வடிவத்தில் இருக்கிறதும் சரி, கிட்டத்தட்ட சமன், அண்ணளவாகத்தான் சமன். அதனாடி என்னுடைய வரைவிலிருந்து ரெண்டு தசம் அஞ்சு வருது. சில நேரம் சில பிள்ளைகளுக்கு ரெண்டு தசம் நாலும் வந்திருக்கலாம். ஓகே, ரெண்டு விடையும் சரியா, ரெண்டு தசம் அஞ்சும் சரி, ரெண்டு தசம் நாலும் சரி. அதே தான் இங்கேயும் பிள்ளைகள், இதுலேயும் ரெண்டு தசம் அஞ்சு போட்ட பிள்ளைக்கும் சரி சொல்லுங்க, மறை ரெண்டு தசம் நாலுக்கும் சரி தானா? ரெண்டு விடைக்கும் இதில் இந்த இதில் மறை ரெண்டு தசம் நாலு போட்டு அதில் ரெண்டு தசம் அஞ்சு போட்டிருந்தாலும் சரி, இந்த ரெண்டு விடைக்குமே நீங்கள் சரி கொடுக்கலாம். அது ஒரு ஒரு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் இருக்குது. ரைட், ஓகே பிள்ளைகள், அந்த புள்ளி திட்டத்தை சொல்கிறேன், ஒருக்கா மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. கிட்டத்தட்ட தானே, துல்லியமான புள்ளிகள் இல்லை, கிட்டத்தட்ட புள்ளி சொல்கிறேன், மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மறை ரெண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு மறை ரெண்டுக்கு தான் ஒரு புள்ளி. அச்சுக்களை தயாரித்து ஆள்கூற்று தலைஞ அச்சுக்களை வரைவதற்கு ஒழுங்காக பிரிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, அதுக்கு பிறகு புள்ளிகளை குறிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, ஒப்பமான வலைக்கு ஒரு புள்ளியாக மொத்தம் வரைவுக்கு மூன்று புள்ளி வரும். அதுக்கு பிறகு இந்த வீச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வீச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு புள்ளி புள்ளிகள். இதில் கவனம் நாலு விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியிருக்கும். ஒன்று, முன்னுக்கு இருக்கிற ரெண்டு பெருமானம், இதுலேயும் நீங்கள் ரெண்டு விடைக்கு சரி போடலாம் பிள்ளைகள், ரெண்டு தசம் ஏழுக்கு நீங்கள் சரி போடலாமா? இந்த முன்னுக்கு இருக்கிற பெருமானம் அது அதுவும் சரியாக இருக்கணும், இந்த சமநிலை குறியும் சரியாக இருக்கணும். மொத்தம் நாலில் ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ் கழியுங்க. ரெண்டு பிள்ளையண்டா டோட்டலாக மார்க்ஸ் கொடுக்காதீங்க, ஒரு பிள்ளையண்டா ஒரு மார்க்ஸை கழிச்சிட்டு கொடுக்கலாம். நாலு விஷயமும் கவனிக்கப்பட வேண்டும். அடுத்தது இந்த மூலங்கள், மூலங்களுக்கு தான் புள்ளி. நீங்கள் நீங்கள் வேறு எந்த சுத்து வலிக்கும் புள்ளி இல்லை பிள்ளைகள். மறை ரெண்டு தசம் அஞ்சு, நேர் ரெண்டு தசம் அஞ்சு, இல்லை மறை ரெண்டு தசம் நாலு, நேர் ரெண்டு தசம் நாலு, மூலங்களுக்கு தான் புள்ளி. அல்லதண்டு கொடுக்கணும் அப்படி இப்படி எந்த சட்டமும் இல்லை. ஒவ்வொரு மூலத்துக்கும் ஒவ்வொரு புள்ளிப்படி ரெண்டு புள்ளி கொடுங்க. அடுத்தது நான் இந்த வர்க்க மூலம் ஆர்ந்த அண்ணளவு பெருமானத்தை வரைவிலிருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு ரெண்டு புள்ளி கொடுங்க. வர நேரடியாக சுற்றி வளைக்காமல் போட்டிருந்தாலும் சரி வரும். மொத்தத்தில் இந்த குறித்த முதலாவது வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுங்க, அது ரொம்ப முக்கியம்.